Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சிம்பிளான வெங்காய தொக்கு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த வெங்காய தொக்கு பார்த்தீங்களன்னா நம்ம ஒரு மாசம் வரைக்கும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும் போது, டிராவல் பண்ணும் போது இதை எடுத்துக்கொண்டு போகலாங்க. ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்களான்னா நான் 2 வெங்காயம் எடுத்து மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு இது பார் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். 6 வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு வச்சிருக்கேங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற போட்டு வச்சிருக்கேங்க. சிம்பிளான முறையில ஈஸியான மெத்தட்ல எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணணும். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சிருக்கேன். இது கூடவே நம்ம பெருங்காய் தூள் வந்து ஆட் பண்ணணும். இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. பொடி செய்யறதுக்காக நம்ம எடுத்து வச்சிருக்க பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம வானொலியில சேர்த்துக்கலாம். குறைவான அளவுக்கு நம்ம செய்யறதுனால இந்த அளவுக்கு பொடி வந்து கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகி போயிடும். டேஸ்ட் வந்து தொக்கு வந்து நல்லா இருக்காது. ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு நம்ம வதக்கி விட்டுக்கினாலே கரெக்டா இருக்கும். பாருங்க, கடுகு நல்லா வந்து உடஞ்சி வருது. இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுட்டு பொடியை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயமும் வெள்ளை பூண்டு வந்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. சட்டுன்னு வந்து வேலை முடியும். அதனால தான் இது போல நம்ம செய்துக்கிறோம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தா அதையுமே எடுத்துக்குங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். என்கிட்ட இப்ப சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு கொர கொரப்பா வெங்காயமும் வெள்ளை பூண்டு நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப நம்ம இதை செய்யறதுக்காக கடாய் ஒண்ணு வச்சுக்கிட்டோம். கடாய் நல்லா வந்து சூடுபடுத்திக்கங்க. பாருங்க, கடாய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிற கடலை எண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும் போது அதிக நாளுக்கு நம்ம வச்சிருந்து சாப்பிடலாம். டேஸ்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்க, இதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான எண்ணெய் வந்து சேர்த்துக்குங்க. நான் 2 குழியா கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஃபிளேவருக்காக 2 வரமிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் இதை வந்து உடைச்சிட்டு சேர்த்துக்கிறேன்.
பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமா வந்து நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. வாசமா நல்லா இருக்கும். இப்ப நம்ம கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம வெங்காயம் வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. சட்டுன்னு வதங்கி வரதுக்காகவும் மொத்தமாவும் சேர்த்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து உங்க சுவைக்கேற்ப சேர்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் கூடுதலா இருந்தாதான் இந்த தொக்கு அதிக நாட்கள் வந்து கெட்டு வராம இருக்கும். இது கூடவே நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பச்சை வாடை போயிட்டு வர வரைக்கும் சுருளை வந்து வதக்கி விட்டுக்குங்க. அப்பதான் அந்த ஈரப்பதெல்லாம் போயிட்டு அதிக நாள் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். சாதம் இருந்தாலே போதுங்க, டக்குன்னு நம்ம இந்த தொக்கை வச்சு ஈஸியா வந்து நம்ம சாப்பிட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து சுருளை வந்து வதங்கி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தேவையான அளவுக்கு மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் தனி மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். காரம் வந்து கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கணும். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். மிளகாய் சேர்த்த பிறகு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம புளியை வந்து கரைச்சிட்டு திப்பிகள் இல்லாம வடிகட்டி விட்டுக்கலாம். இந்த திப்பிகள் வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இது வந்து நமக்கு தேவை கிடையாதுங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்பதான் இந்த புளியோட பச்சை வாடை வந்து போகும்.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க புளி மிளகாய் தூள் எல்லாம் நல்லாவே வந்து கொதிச்சு வந்துடுச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம பொடிச்சு வச்சிருக்க பொடியும் கொஞ்சமா வந்து வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து ஃபைனலா நம்ம சேர்த்து விட்டுடலாம். இதுதாங்க இந்த தொக்குக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லான பொடின்னு சொல்லலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த பொடியை சேர்க்கும் போது தான் இந்த வெங்காய தொக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு நம்ம அப்படியே மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இடையிடையே வந்து கலரி கொடுத்துக்கலாங்க. பாருங்க, 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டு நீங்க பாட்டில வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்களா உங்களுக்கு வெளியில எடுத்துட்டு போறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணி இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. இப்ப நம்ம ஒரு கப்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான முறையில டேஸ்டியான வெங்காய தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான இந்த வெங்காய தொக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.